எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வித்ரு தொழுகையின் விளக்கங்கள், நன்மைகள். வித்ரு தொழுகை வாஜிப்பாகும். வாஜிப்புடைய அந்தஸ்து சற்றே குறைய ஃபர்ஸுக்கு ஒத்தாகும். இதை தொழாமல் விடுவது பெரிய பாவமாகும். ஏதாவது ஒரு சமயத்தில் விட்டு போனாலும் ஹலா தொழுது கொள்ள வேண்டும். வித்ரு தொழுகை தவிர வேறு எந்த தொழுகையும் ஹலா இல்லாவிட்டாலும் முதலில் வித்ருவை தொழுதுவிட்டு தான் தொழ வேண்டும். வித்ரு ஹலா தொழுது மீண்டும் ஃபஜர் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இஷாவுடைய ஃபர்ஸும் சுன்னத்து நஃபில் தொழுத பிறகு வித்ரு தொழுகையை ஒரே சலாமை கொண்டு 3 ரக்காத்துகள் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவுக்கு பின் மற்ற சூரா ஓத வேண்டும். மூன்றாவது ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஓதிய பின் துணை சூரா ஓதிவிட்டு ருக்குவுக்கு போகாமல் கைகள் இரண்டையும் தோள் வரை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி கைகளை மறுபடியும் கட்டிக்கொண்டு துவா குனூத் ஓத வேண்டும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்ன நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நுமினு பிக வ நதவக்கலு அலைக வ நுஸ்னி அலைகல் கைர குல்லஹு வ நஷ்குருக வலா நக்ஃபுருக வ நஹ்லஹு வ நத்ருகு மை யஃப்ஜுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ இலைக நஸ்ஆ வ நக்ஃபிது நர்ஜு ரஹ்மதக வ நக்ஷா அஸாபக இன்ன அஸாபகல் ஜிதாவில் குஃபாரி முல்ஹிக். இந்த துஆவின் பொருள்: அல்லாஹ் எத்தகையவனென்றால் அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருப்பவன். சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ அவனைப் பிடிக்காது. வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அவனுக்கே உரியவை. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? படைப்பினங்களான அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்குப் பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனுடைய இல்மில் ஞானத்தில் இருந்து அவன் நாடியவற்றைத் தவிர வேறு எதனையும் அவன் சூழ்ந்து அறிந்து கொள்ள முடியாது. அவனுடைய குர்ஸி என்னும் அரியாசனம் வானங்களையும் பூமியையும் அடைய வளைந்து கொண்டுள்ளது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. அவன் மிக உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
இவ்வளவு நன்மை மிக்க இந்த துவாவை நாம் எல்லோரும் ஓதி நன்மை அடையலாம். இந்த துவா ஓதத் தெரியாதவர்கள் அல்லாஹும்மா மக்ஃபிர்லி என்று 3 முறை ஓத வேண்டும். அல்லது ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வாஹினா அஸாபன்னார் என்றும் இந்த துவாவையும் ஓதலாம். விரைவில் இந்த துவாவை நாம் கற்றுக்கொள்வது மிகவும் நல்லது.
குனூத் ஓத மறந்துவிட்டால் சஜ்தா ஹவுஸ் செய்ய வேண்டும். இந்த துவாவை நாம் எல்லோரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு பயனடையலாம். நம் துவாவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். அல்லாஹ் மிக பெரியவன். இன்ஷா அல்லாஹ். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் எல்லோருக்காகவும் நான் அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக, என் குடும்பத்துக்காக துவா செய்யுங்கள். வணக்கங்களில் தலை சிறந்தது துவாவாகும். துவா விதியையும் பலா முசீபத்தையும் மாற்றக்கூடியதாக உள்ளது. ஆகவே நாம் எல்லோரும் துவா செய்து அல்லாஹ்விடம் பயனடைந்து வாழ்வோம். ஆமீன்.